இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவிகளாய் இருந்த நமக்காக அவர் தன்னுடைய பாவமில்லாத குற்றமற்ற பரிசுத்தமுள்ள இரத்தத்தை நமக்காக சிந்தினார். உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தினார். கடைசி சொட்டு ரத்தம் அவர் எனக்காகவும் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு உங்களை ஒவ்வொருக்காகவும் மனுக்குலத்தின் எல்லாருக்காகவும் அவர் தன்னையே ஜீவ பலியாக ரத்தம் சிந்தி ஒப்பு கொடுத்தார். அவருடைய இரத்தத்தில் தான், இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே தான் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமான்களாக்கப்பட்டிருக்க நாம் கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ஆமேன். கோபாக்கினைக்கு நீங்களாக நாம் எரி நரகத்துக்கோ அக்கினிக்கோ நாம் பங்கடைவது கிடையாது. நாம் பரலோக ராஜ்யத்தில் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற பிள்ளைகளாக மாற்றப்படுவோம். எப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் எனக்காக தான் மரித்தார். அவர் எனக்காக தான், என் பாவங்களுக்காக, என் அக்கிரமங்களுக்காக, என் மீறுதலுக்காக தான் அவர் ரத்தம் சிந்தினார். அவருடைய ரத்தத்தினால தான் நான் விலைக்கிரயமாய் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறேன். நான் இப்போது புது சிருஷ்டியாய் இருக்கிறேன் என்று நாம் முழு நிச்சயமாய் விசுவாசிக்கும் போது, நம்பும்போது, கோபாக்கினைக்கு நீங்களாக, கோபாக்கினை மீன்ஸ் அதாவது எரி நரகத்துக்கு நீங்களாக, ஆக்கினை தீர்ப்புக்கு நீங்களாக நாம் அவராலே, இயேசு கிறிஸ்துவாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு புது சிருஷ்டியாய் மாற்றும்போது, புது சிருஷ்டியாய் நாம் வரும்போது நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். பாவத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். பாவ குழியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு பாவத்திற்கு ஏற்ற தண்டனையிலிருந்து தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த இரட்சிப்பின் அனுபவம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். இன்னும் எத்தனை கிறிஸ்தவர்கள் பேருக்கு கிறிஸ்தவர்களாக இருக்காங்க, அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா ரட்சிக்கப்படலையா என்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. ரட்சிப்பு என்பது இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருதயத்தில் உண்டாகும். என் பாவங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறது, நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன், நான் பாவமற்ற குற்றமற்ற பரிசுத்தம் உள்ள ஜீவியத்துக்குள்ளே என்னை ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டு வருகிறார். நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே புது சிருஷ்டியாக்கப்பட்டிருக்கிறேன், மறுபடி பிறக்கப்பட்டிருக்கிறேன் என்ற அனுபவம், அந்த ஒரு நம்ம இருதயத்தில் அப்படி ஒரு முழு நிச்சயம் வரும்போது இனம் புரியாத, உலகம் கொடுக்க முடியாத மெய் சமாதானம் நம்ம இருதயத்தில் ஆண்டவர் ஊற்ற வல்லவராக இருக்கிறார். அதான் இரட்சிப்பின் அனுபவம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம் இரட்சிப்பின் அனுபவத்துக்குள் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு எப்பொழுதும் நான் நன்றி சொல்லுகளாக இருக்க வேண்டும். விலையேறப்பட்ட ரட்சிப்பு. உலக மனிதர்கள் அநேகருக்கு இந்த ரட்சிப்பு கிடைக்கவில்லை. பாவத்திலிருந்து விடுதலை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால தான் பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படுவோம்ங்கிற சத்தியம் இன்னும் அநேகர் இன்னும் அறியாமல் இருக்கிறார்கள். நமக்கு இப்படிப்பட்ட கிருபை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாம் சத்தியத்தை அறிந்து கொண்டவர்கள், பாக்கியவான்கள், பாக்கியவதிகளாக இருக்கிறோம். நாம் இந்த சிந்தையோடு இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். இன்னும் அறியாமல் இருக்கிறவர்கள், இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நாம் சத்தியத்தின் மேன்மையை நாம் எடுத்து சொல்வோமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, மே மாதம் ஆண்டவரே 12ஆம் தேதி 2025 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம் தந்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே எங்களை அப்பா நீதிமான்களாய் மாற்றியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர. கோபாக்கினைக்கு நீங்களாக ஆண்டவரே, அப்பா நரகத்துக்கு நீங்களாக ஆண்டவரே, அப்பா நரக ஆக்கினை தீர்ப்புக்கு நீங்களாக எங்களை அப்பா நீர் ஆண்டவரே அப்பா இரட்சிப்புக்குள்ளே நடத்திருக்கிறதே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ரட்சிப்பு ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கே ரட்சிப்பு உண்டாகுமே ஆண்டவரே. அப்பா இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டவரே உம்மை அறியாமல் இருக்காங்க ஆண்டவரே, இருளில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க ஆண்டவரே. அப்பா கர்த்தரை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அல்லேலூயா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்மை அறியாத போது ஆண்டவரே ஒரு ஆண்டவரே அப்பா உம்மை அறியாத ஆண்டவரே நாளிகையில் ஆண்டவரே எங்களை தேடி வந்து என்னை தொட்ட தேவனே ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் தொடுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் கடந்து வர கிருபை செய்யுங்கப்பா. மறுபடி பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே அப்பா ஒவ்வொரு கடந்து வர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா நித்திய ஜீவனை நாங்கள் சுதந்திரத்துக் கொள்வர்களாக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொரு நீர் அப்படியே ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம், நீதிமான்களாக மாற்றிருக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கோபாக்கினைக்கு நீங்களாக விலக்கி பாதுகாத்துக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீர் இப்படியாய் ஆசீர்வதித்து உயர்த்த முடியாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் ஆண்டவரே அநேகருக்கும் அன்பை எடுத்து சொல்லி ஆண்டவரே நாங்கள் பெற்ற ஆண்டவரே இந்த ஆசீர்வாதத்தை அவர்களும் பெற வேண்டும் ஆண்டவரே.
அப்பா எங்களை நீதிமான்களாக மாற்றியிருக்கிறீர், அவர்களையும் நீதிமான்களாக மாற்றுங்க ஆண்டவரே. எங்களை எல்லா இடுக்கண்களுக்கும் ஆண்டவரே கோபாக்கினைக்கு நீங்களாக்கி எங்களை அப்பா ஆசீர்வதித்திருக்கிறீர். அப்பா ஒவ்வொரு அப்படியாக ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே அப்பா வெளியேறப்பட்ட ரட்சிப்பு அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களுக்கு தந்திருக்கிற ஆண்டவரே. பாவத்தை மன்னிக்க மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே அதிகாரம் உண்டு என்பதை ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டுக்க ஒவ்வொரு அறிந்து கொள்ள அவர்கள் கண்களை திறங்கப்பா. இருதய உணர்வுள்ள இருதயமாக மாறட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.